போதைப் பொருள் வழக்கில் நடிகர் கிருஷ்ணாவிடம் இருபது மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை நீடித்துள்ளது. இது குறித்த விரிவான விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சோலமன். சோலமன், இப்ப இருபது மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்திருக்கிறது விசாரணை. இந்த விசாரணை பற்றிய முதற்கட்ட தகவல்கள் என்ன? ஏற்கனவே நடிகர் கிருஷ்ணாவுடைய இல்லத்தில் இருந்து மது மருந்து மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு, அது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலும் இருக்கு. அது சம்பந்தமான முடிவுகள் ஏதேனும் வந்திருக்கா? அது பற்றிய தகவல்கள் ஏதேனும் உண்டா?
இப்போது நடிகர் கிருஷ்ணாவிடம் இருபத்தி ரெண்டு மணி நேரத்திற்கும் மேலாக ஆயிரம் விளக்கு காவல் நிலையத்தில் வைத்து காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக ஏற்கனவே இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட பிரதீப் குமார் என்பவர் கொடுத்த தகவலின் பேரில் தான் நடிகை கிருஷ்ணாவிற்கு வந்து இது தொடர்பாக சம்மன் அனுப்பப்பட்டது. அதன் பேரிலேயே நேற்று மதியம் அவர் வழக்கறிஞருடன் வந்து ஆஜரானார். அவரிடம் தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட விசாரணையானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இணை ஆணையர் விஜயகுமார் மற்றும் துணை ஆணையர் ஜெயச்சந்திரன் உள்ளிட்டோர் பல கேள்விகளுடன் அவரிடம் முன்வைத்து விசாரணையை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக அவரிடமிருந்து பணம் பரிவர்த்தனை தொடர்பாக ஏதேனும் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ஸ்ரீகாந்த் மற்றும் பிரசாத் உள்ளிட்டோரிடம் ஏதேனும் பணம் பரிவர்த்தனை ஏதேனும் நடந்திருக்கிறதா உள்ளிட்ட கேள்விகளை அவரிடம் கேட்டு அந்த ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த பிரசாத், ஸ்ரீகாந்த் உள்ளிட்டோரிடம் ஏதேனும் இந்த போதைப் பொருள் வழக்கு தொடர்பாக ஏதேனும் பேசியிருக்கிறாரா அல்லது பணம் கொடுத்து ஏதேனும் போதைப் பொருள் வாங்குகிறாரா என்பது குறித்த அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். அவர் கொடுத்த ஆவணங்கள் அடிப்படையாக வைத்தும் பல்வேறு கேள்விகளை துருவி துருவி அவரிடம் கேட்டு அதன் மூலமாக வாக்கு வாக்குமூலத்தை பதிவு செய்து வருகின்றனர். அது மட்டுமின்றி அவரிடமிருந்து ஏற்கனவே ஐம்பது லட்சம் ரூபாய் வரை பிரசாத் வந்து திரைப்பட பணிகளுக்காக பெற்றதாகவும் அதனை திருப்பி செலுத்தாததால இவரை இவரிடம் ஒரு மணி ஒரு ஒரு வருடமாக பிரசாத்திடம் இவர் வந்து பேசவில்லை எனவும் போலீசார் தரப்பில் ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் போலீசார் இவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். அது மட்டுமின்றி தனக்கு ஏற்கனவே வந்து இரைப்பையில பிரச்சனை மற்றும் பல்வேறு ஆஞ்சியோ செய்யப்பட்டிருப்பதால அவர் வந்து போதைப் பொருள் உட்கொள்ள முடியாது என நடிகை கிருஷ்ணா வந்து போலீசாரிடம் தகவல் தெரிவித்துள்ள நிலையில இருப்பினும் அவரது வீடுகளில் இரண்டு மணி நேரமாக போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டு அவர் உட்கொண்டதாக கூறப்பட்ட மருந்துகள் மற்றும் மாத்திரைகளை அதன் வந்து பறிமுதல் செய்து அதனை ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்கிறார்கள். அவர் கூறியபடி ஆஞ்சியோ மற்றும் இந்த இரைப்பை பிரச்சனை தொடர்பாகத்தான் அந்த மருந்து பயன்படுத்தினாரா அல்லது இல்லையா என்ற கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இவர் கூறிய அனைத்து வாக்குமூலமும் சரியானவைதானா என்பது குறித்தும் அவரது நண்பரிடமும் விசாரணை நடத்தி வருகின்றனர். அவரது சேட்ல கடந்த இரண்டு வருடத்திற்கு முன்னதாக கோட் வேர்டில் பல வார்த்தைகளை பேசியிருப்பதால அந்த கோட் வேர்டு ஏதேனும் மறைத்து அவரது நண்பர்களிடம் பேசப்பட்டுள்ளவா என்பது குறித்தும் அவர் அளித்துள்ள அந்த வாட்ஸ்அப் மெசேஜ்களை மீண்டும் ரெக்கவரி செய்து அதனை அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விசாரணையானது இருபத்தி ரெண்டு மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்து வரும் நிலையில தொடர்ச்சியாக அவரிடம் விசாரணை மேற்கொண்டு இதற்கான ஆதாரங்களை திரட்டக்கூடிய பணியில போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். நடிகை கிருஷ்ணா கிருஷ்ணா வந்து இந்த போதைப் பொருள் பழக்கம் பயன்படுத்தினாரா அல்லது அவர் அந்த போதை வியாபாரிகளுடன் விற்பனை வியாபாரிகளுடன் ஏதேனும் தொடர்பில் இருக்கிறாரா என்கிற ஆதாரங்கள் கிடைக்கும் பட்சத்தில் அவர் கைது செய்யப்படுவார் என போலீசார் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இணை ஆணையர் விஜயகுமார் மற்றும் துணை ஆணையர் ஜெயச்சந்திரன் ஆகியோர் விசாரணை முடித்து சென்ற பின்பும் அவரை உள்ளே வைத்து இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. விசாரணை நிறைவுக்கு பின்னர் அவர் கைது செய்யப்பட வாய்ப்பிருப்பதாகவும் போலீசார் தரப்பில் ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்பொழுதைய விவரங்களை விரிவாக விவரித்தமைக்கு நன்றி சோலமன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.